2001ல பல புதிய கட்சிகள், ஜாதி கட்சிகள் எல்லாம் கூட்டணி சேர்ந்து களத்துல பாத்தீங்கன்னா பல புதிய கட்சிகள் இருந்துச்சு. அந்த மாதிரி சூழ்நிலையில ஆரம்பிச்சு இப்ப வரைக்குமே, கடைசியாக நம்ம செய்த கணிப்பு வரைக்குமே மக்கள் கூட்டணியா ஆட்சிக்கு வருவதை விரும்பவில்லை அப்படின்ட்டு எந்த சூழ்நிலையிலும் கருத்து தெரிவிக்கவே இல்லை.
சரிப்பா, இப்போ வந்து கூட்டணி ஆட்சியில சின்ன கட்சிகள் பங்கு கேக்குது, அதுதான் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆட்சியில பங்குங்கிறது அந்த பெரிய பர்சன்டேஜ் வச்சிருக்கிற அந்த கட்சி வந்து சின்ன பர்சன்டேஜ் வச்சிருக்கிறவங்களுக்கு நாங்க ஏன் கொடுக்கணும், ஆட்சியில ஏன் பங்கு கொடுக்கணும், உங்களுக்கு வந்து எம்எல்ஏ ஆகுறதுக்கு நாங்க வந்து பதவி அதிகாரம் கொடுக்குறோம்ல.
ஏங்க இது எம்எல்ஏ பதவி வச்சுக்கிட்டேன்னா நாக்கு வலிக்கவா? ஆனா அந்த ஆட்சி அதிகாரம்ன்றது வேற, ஆட்சியில பங்கு அப்படின்றது வேற. ஏன்னா அங்க அதிகாரம் முழுக்கவே அங்கதான் குவிஞ்சு இருக்குது. இப்ப அதனால நீங்க சொல்றீங்க இந்த பெரிய கட்சி சின்ன கட்சின்ட்டு. இன்றைக்கு தமிழ்நாட்டுல எந்த பெரிய கட்சி, நீங்க சொல்ற மாதிரி இந்த பெரிய கட்சின்றீங்க இல்லையா, அந்த பெருசு எந்த பெருசு இந்த சின்னஞ்சிறுசுகள் உதவி இல்லாம அணி இல்லாம ஜெயிக்க முடியும்னு நீங்க சொல்லுங்க. ஒரு கட்சியை சொல்லுங்க பாப்போம்.
இல்ல, ஜெயிக்க முடியாதனால தானே கூட்டணிக்கு வர்றாங்க.
வர்றாங்கல்ல, கூட்டணிக்கு வர்றீங்கல்ல, அந்த கட்சியினுடைய இந்த சின்ன சின்ன பசங்க, சில்லண்டி பசங்க, ஃப்ரிஞ்ச் பார்ட்டிஸ் அப்படின்னு எல்லாம் கொச்சைப்படுத்துறீங்களே, அவங்களுடைய அணி இல்லாம அவங்களுடைய உதவி இல்லாம நீங்க ஜெயிக்க முடியாது இல்லையா?
ம். ம். ம்.
அதை ஒத்துக்கிறீங்கல்ல? அப்ப தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு அவங்க தயவு வேணும். ஜெயிச்சு அதிகாரத்துக்கு போன உடனே அந்த ஆட்சியிலிருந்து வரக்கூடிய வருமானங்கள் எல்லாத்தையுமே நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க மட்டுமே அனுபவிச்சுக்கணும். அதை பகிர்ந்து கொடுக்கறதுல ஒரு சமத்துவம் வேண்டாமா? ஒரு நீதி நியாயம்னு ஒண்ணு இருக்க வேண்டாமா? என்ன எல்லாருமே அந்த அதிகாரத்தை சுவைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க இல்லையா? ஓகே, இது வந்து நம்ம நெகட்டிவா சொல்றோம், ஒரு விமர்சனமா நம்ம சொல்றோம். ஏன்னா ஆட்சிக்கு வந்த பிற்பாடு மக்கள் சேவையை விட அவங்க சம்பாதிக்கிற சொத்து தான் அதிகமாக இருக்கு. அதனால நம்ம அதை சொன்னோம். அதை விட்டுட்டு இப்போ நல்லபடியாவே நம்ம பார்ப்போமே. இப்போ இந்த சிறிய கட்சிகள்னு சொல்றவங்க அவங்க ஜெயிச்ச பிற்பாடு அவங்களுக்கு இந்த மந்திரி சபையில ஒரு 30 பேர்னு வச்சுக்கிறோம், 30 மந்திரிகள் இருக்காங்க. அந்த 30 அமைச்சர்கள்ல இந்த எத்தனை கூட்டணியா சேர்ந்து நம்ம ஜெயிச்சோம் பாத்தீங்களா, அந்த ஜெயிச்ச கட்சிகள் அவங்க எத்தனை சீட்டு இருக்குதோ, அவங்களுக்கு எத்தனை எம்எல்ஏஸ் இருக்கிறாங்களோ அந்த விகிதாச்சாரப்படி அவங்களுக்கு இந்த அமைச்சர்கள் 30 அமைச்சர்கள் 40 அமைச்சர்களை பிரிச்சுக்கிறதுல என்ன பிரச்சனை?
வருமானம் போயிரும்ல.
அதுதான் சொல்றேன். அந்த வருமானத்திற்காக மட்டுமே நீங்க பாக்குறீங்க, அந்த வருமானத்தை நீங்க மட்டும் ஏகபோகமா அனுபவிக்கணும்னு பாக்குறீங்க. ஆனா நீங்க ஜெயிக்கிறதுக்கு அந்த ஏணிப்படி ஏறி அந்த அதிகாரத்தை அந்த அரியணைக்கு போறதுக்கு இவங்கெல்லாம் வேணும் அப்படின்றது எந்த விதத்துல நியாயம்?